யார் சார் நீங்க?
உண்மையாகவே இந்த சர்வா அவ்வளவு பெரிய ஆளாக இருந்தால் ஏன் இரவும் பகலுமாக கஷ்டப்பட்டு டெலிவரி பாய் வேலை செய்ய வேண்டும்? சர்வேஸ்வரன் என்கின்ற சர்வா ஒரு வீட்டோடு மாப்பிள்ளை. அவன் மாமியார் அவனை அனைத்து வேலைகளையும் செய்யும் ஒரு வேலைக்காரனாகவே நடத்தி வந்தாள். சர்வா கிச்சனிலிருந்து அவசரமாக வெளியே செல்வதை பார்த்த அவன் மாமியார் அம்பிகா சர்வாவை வம்பிழுத்து அவமானப்படுத்த நினைத்தார்.
எப்படிதான் பொண்டாட்டி காசுல உடம்பு கூசாம உக்காந்து சாப்பிடுறியோ, சோம்பேறி கழுத. எனக்கு கால் வலிக்குது, வந்து புடிச்சு விடு.
அத்தை, ஒரு முக்கியமான விஷயமா போறேன், போயிட்டு வந்து பண்றேன்.
ஏய் என்னடா நம்ம பெரிய ஹோட்டல் ஓனரை பார்க்க போற மாதிரி சீன் போடுற? சோறு தானே டெலிவரி பண்ண போற, அந்த பிச்சை காசை நான் உனக்கு தரேன், வந்து காலை பிடிச்சு விடுறா.
அம்பிகா கத்திக் கொண்டிருப்பதை கேட்டபடியே உள்ளே வந்த வேதிகா,
என்ன சத்தம்? எதுக்காக இப்ப கத்திட்டு இருக்கீங்க?
தனியா கத்துறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா? இந்த வீட்டுல என் தொண்டை தண்ணி போகுதுன்னா அதுக்கு காரணமே உன் புருஷன் தான். உங்க தாத்தா உனக்கு இவனை கட்டி வச்சு உன் வாழ்க்கையை குட்டிச்சவர் ஆக்கிட்டாரு. நான் ஒண்ணு சொல்லட்டா? உடனே அவனை இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்து. எதுக்கும் லாயக்கு இல்லாம.
வேதிகா, நான்
சர்வா, அவங்க சொல்றதான் செஞ்சுட்டு போயேன் சர்வா.
இல்ல வேதிகா, நான் ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கேன், போயிட்டு வந்து பண்றேன்
என்று சொல்லிவிட்டு சர்வேஸ்வரன் அங்கிருந்து வேகமாக சென்றான்.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.